பாலைவனத்துலலாம் எப்படி தண்ணி இல்லாமல் அங்கே செடிலாம் முளைக்குது சார்?
நான் சொன்னேன் இல்லையா, பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக, ஆண்டுகளுக்கு முன்னே வந்து பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னே இந்த தாவரங்கள் அங்கே உருவாயிடுச்சு. இதுக்கு பிறகு தான் அடாப்டேஷன். அப்படி ரவுண்டா இருக்கும்ல, அது என்னது? அதுல இருக்கிறது முள் என்ன? இலைகள். ரொம்ப அருமையா சொல்லியிருக்காங்க, உங்க வாத்தியார் சொல்லி கொடுத்துருக்காங்க நல்லா. நீராவி போக்கை குறைப்பதற்காக இலைகள் தான் முட்களா மாறி இருக்கு. அப்போ அந்த தாவரத்துக்கு ஒரு சென்ஸ் இருக்கு. ஆடாத்தொடை இலைன்னு ஒரு இலை பார்த்துருப்போம். ஆடாத்தொடை இலை அந்த ஆவி பிடிக்கிறதுக்கு தலையெல்லாம் வந்து சளி பிடிச்சி அந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு குளிச்சிருப்பாங்க. அப்போ ஒரு தாவரம் ஒரு கசப்பை வைத்திருக்கிறது. அது காயிலேயோ இலையிலேயோ என்ன செய்ய ஒரு கசப்பை வச்சிருக்கு. ஏன்? எல்லா விலங்குகளும் அதை வந்து சாப்பிடுது. அப்போ ஒரு கசப்பை வச்சிருக்கு. அப்ப ரோஜா பூல முள் இருக்கு. ஏன்? எல்லா பூக்களும் பறிக்கப்படும் என்பதற்காக அது ஒரு முள்ளை உற்பத்தி பண்ணுது. இப்ப நீங்க இழந்த மரம் சாப்பிட்டீங்க, இழந்த மரம், அதுல முற்கள் இருக்கு. என்ன காரணம்? அந்த இலையை இழக்கக்கூடாது, அந்த தாவரம் செத்துறக்கூடாது, அல்லது ஏதோ ஒரு விலங்குகளால பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு முட்கள் போன்ற ஒரு அமைப்பை உருவாக்குது. அப்ப தாவரத்துக்கு அறிவு இருக்கு தானே? அப்ப எவ்வளவு அறிவு இருந்தா எத்தனை ஆண்டு காலம் இந்த பரிணாம வளர்ச்சியில இப்படி ஒரு வடிவத்தை அது பெற்றிருக்கு பாத்தீங்களா? அப்ப இந்த பாலைவனத்துல வாழக்கூடிய தாவரமும் தண்ணீர் இல்லாததுனால அங்கேயும் இன்னும் சில தாவரங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கு. எப்பயாவது வருஷத்துக்கு ஒரு மழை பெய்யும் இல்லையா, ரெண்டு வருஷத்துக்கு கூட ஒரு மழை பெய்யும். அந்த ஒற்றை மழைக்காக, அந்த வான்மழைக்காக, அந்த உயிர் நீருக்காக அது காத்து கிடைக்கிறது. அதுதான் இங்க இருக்கிற இயற்கையிலே நம்ம வந்து ரசிக்கக்கூடிய, உணரக்கூடிய அப்படி ஒரு அற்புதமான விஷயம். இன்னைக்கு தண்ணீர் தினம் இல்லையா, காலையிலே நம்ம ஸ்டாஃப்ஸ் எல்லாம் சொன்னாங்கல்ல, மிக அற்புதமானது இந்த தண்ணீர். நீரின்றி அமையாத உலகம்னு படிச்சிருப்போம். இந்த படிக்கிறதுலாம் அதெல்லாம் வேலைக்கே ஆகாது. நீங்க எப்போ களத்துல இறங்கி இறங்குறீங்கிறது அங்க விஷயம். மரம் வைப்போம் மழை பெறுவோங்கிற அந்த வேலையை அதெல்லாம் அந்த அந்த நிலைமையே நம்ம தாண்டி போயிட்டோம். அதாவது என்ன, அளவுக்கு அதிகமா இயற்கையை நம்ம எடுத்துட்டோம். இன்னைக்கும் எவ்வளவோ உயிர்கள், நேற்று கூட ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு ஒரு இதுல நமக்கு ஒரு சகாரா பாலைவனம் போல ஒரு வறட்சியான இடத்துல போய் ஒரு ஜீப் நிக்குது, சஃபாரி ரைடு போறாங்க. அந்த ஜீப் நிற்கும் போது அந்த ஜீப்போட மேல வெயில் பட்டு ஒரு நிழல் வரும்ல, கீழே தரையில படும் இல்லையா, அந்த நிழலுக்கு ஒரு ஒரு உடும்பு, ஒரு உயிரி, ஒரு ஊர்வனை அங்கேருந்து வேகமா வருது. அதை ஒருத்தவங்க வீடியோ பண்ணி அந்த இதுல போஸ்ட் பண்ணியிருக்காங்க, ஒரு ஜியோகிராஃபி சேனல் சம்திங் மறந்துட்டேன். அவ்வளவு வேகமா அது அப்படியே வந்து வேகமா அந்த அது கைகள்லாம் கொதிக்குது, அதுக்கு சூடு அவ்வளவு ஹீட்டு தாங்க முடியாம அந்த கார் நிறுத்தின நிழலுக்கு அப்படியே வந்து அப்படியே படுத்துச்சு.
அதை பார்க்கும்போது, அந்த காணொலியை பார்க்கும்போது மனசு அவ்வளவு வலிச்சுது. அப்போ அந்த இடத்துல அந்த ஜீப்பு வரலன்னா என்ன ஆகும்? அந்த உயிர் எந்த மரத்தை தேடி போயிருக்கும், எந்த நிழலை தேடி போயிருக்கும்? அப்போ இன்னும் உலகத்தின் வெப்பநிலை அதிகரிச்சுட்டே இருக்கு. இதுக்கெல்லாம் யார் காரணம்? இதுக்கு யார் பொறுப்பெடுத்துப்பா? இங்க நம்ம பயன்படுத்துற ஏசி வரைக்கும் இங்க இருக்கிற பசுமை இல்ல வாயுக்களை இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருக்குல்ல, கார்பன் டை ஆக்சைடு எமிஷன் அதிகமாயிட்டே இருக்குன்னா, போக்குவரத்து அதிகமாயிட்டே இருக்குல்ல, கார்களோட எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்கு, பைக்கோட எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்கு, ப்ரொடக்ஷன் அதிகமாயிட்டே இருக்கு, தொழிற்சாலைகள் அதிகமாயிட்டே இருக்கு. இந்தியா போன்ற வளர்ந்த நாடுகள்ல, வளர வளரக்கூடிய நாடுகள்ல இன்னும் வெளிநாட்டு கம்பெனிகள்லாம் இறக்குமதி பண்ணிட்டே இருக்கான். எல்லா கம்பெனிஸ் இங்க வந்துகிட்டு இருக்கு. நம்ம வந்தார வாழ வைக்கும் தமிழ்நாடுன்னு சும்மா கோஷம் போட்டுக்கிட்டு ஊரை ஏமாத்திட்டு இருக்கான். அப்ப வெளிநாட்டுக்காரன் அங்க ஒரு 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 ஃபேண்ட் தயாரிக்கிறதுக்கு, ஒரு கார் தயாரிக்கிறதுக்கு எத்தனை லட்சம் எத்தனை லட்சம் தண்ணி தேவைப்படுது, எத்தனை லட்சம் லிட்டர் தண்ணிகள் அவங்க பயன்படுத்துறாங்க. அதை இங்க வந்து இலவசமா எடுத்துக்கலாம். எங்க பத்து பேருக்கு வேலை தரேன்னு சொன்னா என்ன ஆகுது? ஒரு கம்பெனி ஓபன் பண்ணிடலாம், அவ்வளவுதான். ஒரு பத்தாயிரம் பேருக்கு வேலை தருகிறோம், உங்கள் மாவட்டத்தில் இதை நாங்கள் ஓபன் செய்கிறோம். எவ்வளவு ப்ரொடக்ஷன் யூனிட், எவ்வளவு கம்பெனிஸ், எவ்வளவு வந்துகிட்டே இருக்கு. அப்படின்னா என்ன, இந்தியா வளருதுன்னு அர்த்தமா? இந்தியா வளரல, இந்தியா அழிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்போ உங்க ஊர்ல ஒரு நிறுவனம் உள்ள கால் பதிக்க வருதுன்னா அது ஏன் இங்க வருது? இன்னும் நீ கஷ்டப்படுற உனக்கு சோறு போடுறதுக்கு வரானா? இல்ல, மறைமுகமாக உன் வளங்களை எல்லாம் கொள்ளையடிக்க போறான்னு அர்த்தம். அதை நீங்கள் கேள்வி கேட்க வேண்டும். இன்னைக்கு கிராம சபை கூட்டம், இன்னைக்கு தண்ணீர் தினம். தமிழ்நாடு முழுக்க இங்க இருக்கிற எல்லா கிராம சபைகளிலும் இன்னைக்கு ஒரு தீர்மானம் போடுவாங்க. கம்மாய்களை சுத்தம் செய்ய வேண்டும், கம்மாய்களை தூர்வார வேண்டும், மராமத்து பணிகள் செய்யப்பட வேண்டும், பொது கிணறுகளை பாதுகாக்க வேண்டும், ஆறுகளை வழித்தடங்களை வந்து ஆக்கிரமிப்புல இருந்து எடுக்கணும். இப்படி பல்வேறு விஷயங்கள்ல தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கும். இந்த கிராம சபை கூட்டம்னு ஒண்ணு இருக்கு, எல்லாம் போய் நீங்க போய் பாருங்க, தெரிஞ்சுங்க. இதை கேட்கக்கூடிய குழந்தைகள் நீங்க இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு கூட செய்ய மாட்டீங்களாங்கிறதுக்காக தான், நாளைக்கே இதை நீங்கள் மாற்ற மாட்டீங்களா, மாற்ற முன் வர மாட்டீங்களா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்துக்காக தான் இவ்வளவு தூரம் நம்ம கத்திக்கிட்டே இருக்கோம் தொடர்ந்து. இந்த சூழல் சார்ந்த அறிவை பெற வேண்டும்ங்கிறதுக்காக தான் இவ்வளவு இன்ட்ராக்ஷன், இவ்வளவு கேள்வி பதில்கள். இப்ப இவங்களுக்கு தோன்ற கேள்வி உங்க எல்லாரும் மனசுலயே தோணணும். எல்லாரும் அந்த நீர்நிலைகளை புனரமைக்கக்கூடிய அந்த பணிகளை நாம் செய்ய வேண்டும், நாம் பாதுகாக்கப்பட வேண்டும். இன்னைக்கு வீட்டுல இருந்து போகும்போது அந்த குப்பையை கொண்டு போய் அந்த போய் அந்த கம்மாயில போட்டு போடா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ அம்மா வீட்டையோ வீடுகள்லயோ மாற்றம் நம்ம கிட்டே இருந்து வரணும். போகும்போது ஒரு கம்மாய்ங்கிறது குப்பை கொட்டுற இடம்ல, அது பாதுகாக்கப்பட வேண்டிய இடம். தண்ணி இல்லைன்னா இந்த பூமியில ஒரு உயிர் கூட, நாய், நரி, பூனை, நீ, நான் யாருமே வாழ முடியாது. அப்போ தூய்மையான தண்ணீருக்கான ஆதாரத்தை நாம் தொடர்ந்து காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு சமூகம் சார்ந்த சிந்தனையும் சுற்றுச்சூழல் மீதான ஒரு அக்கறையும் உங்களுக்கு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவு இவ்வளவு பயிற்சிகள். நம்ம மதிப்புமிகு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து எந்த மாவட்டத்திலையும் இல்லாத ஒரு சுற்றுச்சூழல் சார்ந்த சிந்தனையை மாணவர்களை விதைக்க வேண்டும். ஊர் கூடி தேர் இழுத்தாதான் நம்ம இழுக்க முடியும். இதுல எல்லாரையும் இயங்க செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் குழந்தைகள் மனசில் இந்த இந்த ஒன்றை நீங்கள் ஒவ்வொரு வாரமும் விதையுங்கள்னு எங்களுக்கு பயிற்சி கொடுத்து உங்க உங்களை சந்திக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை இந்த இளம் பசுமை ஆர்வலர் திட்டம் மூலியமா கொடுத்துருக்காங்க.
அப்ப இந்த இப்ப கேட்டாங்க இல்லையா, பாலைவனத்துல எப்படி அங்க இருக்கிற தாவரங்கள் வாழுதுன்னு. அப்ப இந்த நுணுக்கமான சிந்தனைகளை நாம ஒ- ஒரு நிமிஷம் யோசிங்க. நம்ம ஊர் விருதுநகர் ஏன் இன்னும் பாலைவனமா மாறிக்கிட்டு இருக்கு? இப்போ வெயில்ல நம்மளால வெளில போயிட்டு வர முடியுதா? எவ்வளவு சிரமப்படுறோம். வெயில் அடிக்குது வெயில் அடிக்குதுன்னு அரசாங்கத்தையே எவனையும் பார்த்து குறை சொல்லாத, நாம என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரணும் நீங்க. அதுதான் இந்த அமர்வுக்கான நீதி. இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கிறதுக்கான இவ்வளவு உடல் உழைப்பு, இவ்வளவு செலவு பண்ணி உங்களை இவ்வளவு தூரம் கொண்டு வந்து இந்த இடத்துக்கு நிறுத்திருக்கிறதுக்கு காரணம் என்ன? இங்க வெயில் அடிக்குது தெரியுது, யாரை திட்டுறோம்? வருண பகவானை திட்டுறோமா, கடவுளை திட்டுறோமா? அதெல்லாம் மேல இருக்கிறவன் பார்த்துப்பான். அதானே மேல இருக்கிறவன் யாரு? மேல எவனுமே கிடையாது, வானம் தான் இருக்கு. அந்த வானம் உங்கள் உயிர் நீரை உயிர் நீரை வந்து பொழிய வேண்டும் என்றால் அந்த மழை நீருக்கான வெறும் தியாகம் பண்றது, நீ போய் கடவுளை கும்பிடுறதுலாம் வேலைக்கு ஆகாது, அது வேலைக்கே ஆகாது. நாம் களத்தில் இறங்கி செய்ய வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? மரம் நடுதல் போன்ற பணிகளையும் இன்னும் சுற்றுச்சூழலை உற்று நோக்கி இந்த சூழலோடு இயந்த ஒரு வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஒரு கூடல். சரியா? தொடர்ந்து நம்ம அடுத்த நிகழ்வு நோக்கி சந்திப்போம். நன்றி.